அன்பு உறவுகளே, நல்லா இருக்கீங்களா? இன்று உங்கள் பிள்ளைகள் பயத்தோடு தேர்வு எழுதுகிறார்கள். அன்பு பிள்ளைகளே, பயம் எதுக்கெடுத்தாலும் மனிதர்களை ஆட்டி வைப்பது இந்த பயம். இன்று தேர்வை குறித்து உங்களுக்கு பயமா? கலக்கமோ கவலையோ வேண்டாம். தேர்வு எழுதுகிற ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கு ஒரு பாதுகாவலர் இருக்கிறார். அவர்தான் தேர்வு எழுதுவோரின் பாதுகாவலர் குப்பர்த்தினோ நகர புனித யோசேப்பு. கவலை வேண்டாம், பயம் வேண்டாம், வெற்றி உங்கள் கையில். நம்பிக்கையோடு தேர்வினை எழுதுங்கள். தேர்வில் வெற்றி பெறுவதற்காக குப்பர்த்தினோ நகர புனித யோசேப்பை நோக்கிய ஜெபம். இஜெபத்திலே உங்கள் ஒவ்வொரு நாள் தேர்வையும் ஒப்பு கொடுத்து பயணியுங்கள். வெற்றி உங்கள் கையில். ஜெபிப்போமா? ஓ தாழ்மை நிறைந்த குப்பர்த்தினோ நகர புனித யோசேப்பே, படிப்பின் சிரமங்களை, தேர்வு நேரத்தின் பதட்டங்களையும் சமாளிப்பதில் கடவுளின் சிறப்பு தயவு பெற்றவரே, எனது நினைவாற்றலை வலுப்படுத்த தூய ஆவியாரிடம் மன்றாடுவீராக. சிறப்பாக இந்த தேர்வு நேரத்தில் என்னை பாதிக்கும் மறதி, கவனச்சிதறல், ஆர்வமிக்கம், மனச்சோர்வு, தேர்வு பற்றிய பயம், மனப்பதற்றம் மற்றும் உடல் நோய்கள் என்னை அணுகாமல் இருக்க இறைவனிடம் பரிந்து பேசுவீராக. மேலும் அறிவு, புரிதல் மற்றும் கற்றல் போன்ற திறமைகளில் நான் வளர்வேனாக. இவ்வாழ்க்கையில் நான் கற்றுக்கொள்ள முயற்சிக்கும் அனைத்து நிலைவாழ்வுக்கு வழிகாட்டும் ஞானத்தை எனக்கு அருள்வதாக. நான் படித்ததை தேர்வு நேரத்தில் எளிமையாக நினைவு கூறவும், நினைவு கூர்ந்ததை தேர்வில் தெளிவாக எழுதவும், சிறந்த மதிப்பெண்களை பெற்று தேர்வில் வெற்றி பெறவும் எனக்கு அருளினை இறைவனிடமிருந்து பெற்று தருவீராக. குப்பர்த்தினோ நகர புனித யோசேப்பே, எங்களுக்கு உமது ஆறுதலையும் உமது ஆசீரையும் வெற்றியையும் எங்களுக்கு தாரும் என்று ஒப்புக்கொடுங்கள். வெற்றி உங்கள் கையில்.